ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அந்த இடத்திலிருந்து நகன்றுவிடு. என் பிள்ளையின் நிம்மதியான வாழ்க்கைதான் உன் சாய்பாபாவின் நிம்மதி இருக்கிறது. மன்னிப்பால் நீ தாழ்ந்தி போக மாட்டாய், உயர்ந்து நிற்கத்தான் போகிறாய். மற்றவர்களை நேசிப்பதில் தவறு இல்லை, ஆனால் அவர்கள்தான் உலகம் என்று நீ நினைக்கும் தருவாயில் இருக்காதே. அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காதே. அந்த அன்பு சில சூழ்நிலையால் குறைந்து போகலாம். அப்போது நீ ஏமாந்து உன் வாழ்க்கையில் வெறுமையை காண்பாய். இப்பொழுது நான் உன்னிடம் சொல்லும் அர்த்தங்களை நீ தெளிவாக புரிந்து கொள். அன்பு தவறில்லை, ஆனால் அளவு கிடந்த அன்பில் எதிர்பார்ப்பு ஏற்படும். அதில் நீ மாட்டிக்கொள்ளாதே. அது உன் வாழ்க்கையின் நிம்மதியற்ற சூழலை உருவாக்கிவிடும். ஏனென்றால் இவ்வுலகில் சார்ந்து நிலையுள்ளபடி இருக்கும் அளவிற்கு எதுவும் நிரந்தரமில்லை. இவ்வுலகில் நீ பிறந்தாய் வாழ்ந்தாய் என்று இருக்காதே. மற்றவர்களின் உணர்வை உன் உணர்வாக மதித்து நட. வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானமில்லை. வெற்றியை விட உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாழ்க்கையின் பரிசு அனுபவம். அந்த அனுபவத்தில்தான் வாழ்க்கையை நீ உன்னால் வாழ முடியும். அதன் பிறகுதான் உண்மையான வாழ்க்கைக்கு அர்த்தத்தை நீ உணர்வாய். சோம்பேறித்தனத்தை தூக்கி எறி, போராடு. போராடாமலேயே வாழ்க்கையை கடினம் என்று சொல்லாதே. பிறகு உனக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான். இவ்வுலகில் நிரந்தரம் என இருவரை மட்டும் நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று உன் சாயப்பா. யார் உன்னை விட்டு விலகி செல்லட்டும், நான் போக மாட்டேன். உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். உனக்காக எல்லாவற்றையும் நல்லதாய் உன் வாழ்க்கைக்கு இருக்கும்படியாக விஷயங்களை நான் நடைபெற அனுமதிப்பேன். உன்னை விட்டு நான் விலகி போகவே மாட்டேன். உயிரான அன்பின் ஆத்மா நீ, என் குழந்தை நீ. உனக்கு அம்மாவும் நானே, அப்பாவும் நானே. உனக்கு எல்லா விதத்திலும் நான் துணை இருப்பேன். எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் பொறுமையாக இரு. உன் வேலையை பாரு. கஷ்டங்களை எல்லாம் தவிடு பொடியாக நான் ஆக்கிவிடுகிறேன். கலங்காதே. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லை ஒரு நாள் நிச்சயம் முடிவுக்கு வரும். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ செய்த பாவங்கள், தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது. தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம். ஒரு நாளும் கலங்காதே. அப்பா நான் இருக்கிறேன். நாட்களை மட்டும் எண்ணிக்கொண்டு இரு. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர் கூடும் நேரம். உன் உதவி தேடி பலர் வரும் நேரம். என் வாக்கு பொய்யாகாது. பெரும் செல்வந்தராகப் போகிறாய். பெரும் செல்வந்தர்களுக்கு மத்தியில் நீயும் ஒரு ஆளாக நிற்கப் போகிறாய். காத்திரு, கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு.
உள்ளத்தில் உனக்கு பாசம் அதிகம் உண்டு. அது ஊமையருக்கும் தெரியும். ஊமையின் பாஷை இங்கு யாருக்கும் புரியவில்லை. காலத்தில் தெய்வம் வந்து சொந்தத்தை இணைக்கும். என் செல்ல குழந்தையின், என் கண்ணனின் வாழ்வுக்கொரு சொர்க்கமும் திறக்கும். இது உன் சாய்பாபாவின் வாக்கு. என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நீ தினமும் பல வேலைகளுக்கு நடுவில் சற்றே மறந்திருந்த வேளையில், நீ என்னை சற்றும் நினைக்காத நேரத்தில் அவ்வப்போது யாராவது உன் கவனத்தை அவரிடம் ஈர்க்கும் வகையில் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பேசுகிறார்களா? அல்லது உன் கண்களுக்கு திடீரென்று உன் கவனத்தை ஈர்க்கும் வகையில் என் வாசகங்களுடன் கூடிய என்னுடைய உருவப்படம் அவ்வப்போது தெரிகிறதா? அப்படியானால் நீ விரும்பிய விஷயங்கள் யாவும் ஒன்றன் பின் ஒன்றாக விரைவில் உனக்கு நான் நடத்தி வைக்கப் போகிறேன் என்று அர்த்தம். எனவே அதனை பெற்றுக்கொள்ள மகிழ்ச்சியாக இரு. பெற்றுக்கொண்டவுடன் என்னை பார்க்க மகிழ்ச்சியுடன் விரைந்து வா. உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். விரைந்து வா. அதற்கான பரிசையும் பெற்றுக்கொள், மகிழ்ச்சி செய்தியையும் பெற்றுக்கொள். உன் முன்னேற்றம் அங்கிருந்துதான் தொடங்கப் போகிறது. விரைந்து வருவாயா? உனக்காக நான் இருக்கிறேன், காத்திருக்கிறேன். விரைந்து வா என் செல்ல குழந்தையே, சீக்கிரம் வந்துவிடு. உனக்காக நான் இருக்கிறேன். சாயிருக்க பயமேன் என்பது வெறும் வார்த்தையல்ல, உனக்கான உயிரோட்டம். விரைந்து வந்துவிடு.